அஸ்ஸலாமு அலைக்கும். தேனி மாவட்டம் உத்தமபாளையம். உத்தமபாளையத்துல இந்த ஆறு ஓடுது. தேனி மாவட்டம் சுத்தி பார்க்க போறவங்க இந்த ஆத்தை பார்க்கலாம். பக்கத்துல சுருளி இருக்கு, ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான். பக்கத்துல குமுளி இருக்குது, அது ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள வரும். ஆஹ் பாத்தீங்கன்னா கம்பம் வந்து கம்பத்துல வந்து சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்க தேனி மாவட்டம் போனீங்கன்னா இந்த பிளேஸை பார்க்கலாம், அதை ரசிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா வருது, அருமையா வருது, ரொம்ப சூப்பரா இருக்குது. சுத்தி பார்க்க போறவங்க தேனி மாவட்டம் வந்து டிசைட் பண்ணி போங்க, நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இப்போ பாருங்க, உத்தமபாளையத்தில் இருக்க ஆறு. இந்த ஆறை நானே இது வரைக்கும் பார்த்ததில்ல. எனக்கு வயசு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வயசு ஆச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஆறு வந்து இங்கே தான் உத்தமபாளையத்தில் இருக்கு. மிக பிரம்மாண்டமா இருக்கு. ஆற்றை பார்த்தாவே பயமா இருக்கு. குளிக்கிறதுக்கெல்லாம் இங்கே யாரும் இது பண்ணாதீங்க. பார்க்கறதோட சரி, பார்த்துட்டு நம்ம நம்மளோட மனசை வந்து ஒரு திருப்தி பண்ணிக்கிட்டு போக வேண்டியது. ஏன்னா ஆறை பாருங்க, ரொம்ப பயங்கரமா இருக்கு. தண்ணியில இதெல்லாம் வந்து நிற்கவே முடியாது. ரொம்ப தண்ணியோட நீரோட்டம் ரொம்ப ஹை ஃபாஸ்டா இருக்கு. பாருங்க, நானே இன்னைக்கு தான் பாக்குறேன் இந்த ஆத்தை. இதே வயக்காடு, இங்க ஒரு கோயில். இதே பாத்தீங்கன்னா அழகான சூழல்ல பாருங்க வயக்காடு. நம்ம குடிமக்கள் அதிகமா இருப்பாங்க போல இருக்கு. எல்லா பக்கமும் இந்திய குடிமக்கள் சொல்றாங்களே, அது இதே போல இருக்கு. வயக்காடுலாம் நார் அடிச்சுட்டு வயக்காட்டுல கவலை நார் அடிக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து தீயை தவிர்ப்போம். இவங்க விவசாயத்தை காப்போம். இவங்க குடிக்கிறது உங்களோட போட்டோம். விவசாயிகளை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணாதீங்க. ஏன்னா பாவம் விவசாயி உழைச்சாத்த நமக்கு உணவு. எவ்வளவுதான் காசு சம்பாரிச்சாலும் காசை சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம உணவை தான் சாப்பிட முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து தொந்தரவு பண்ணாம அவங்க உடல் நலத்தை காப்பாற்றணும். இதெல்லாம் காலில் ஏறிச்சுன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்க குடிக்கிறது உங்க தேவைக்கு மட்டும் குடிங்க, பிறரோட கேடுக்கு குடிக்காதீங்க. சரியா? பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா பக்கமும் காட்டு, வயக்காடு ஃபுல்லாக காட்டு.